Hi friends, welcome to Learning Sun City. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, போன வருடம் இரண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர் மாதம் தேனி மாவட்ட நீதிமன்றத்திலேருந்து அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு தவிர மித்த எல்லா பதவிகளும், அதாவது ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர், துப்புரவு பணியாளர், சீப்பர் அண்ட் மசால்ஜி இரவு காவலர், இந்த மாதிரி பணிகளுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அந்த வேலைக்கு விண்ணப்பித்தவர்கள் செலெக்ஷன் லிஸ்ட்டும் அண்ட் ரிஜெக்ட் லிஸ்ட்டும் வெளியிட்டிருக்காங்க தற்போது. அதை பற்றி தான் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இது வரையும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் உறவுகளுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். ஸோ செலக்ட் யார் யாரெல்லாம் செலக்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கான லிஸ்ட்டும் கொடுத்துருக்காங்க. யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆனாங்க, ரிஜெக்ட் ஆனவங்களுக்கு தனி ஒரு லிஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. ரிஜெக்ட் ஆனதுக்கு என்ன காரணம் அப்படின்னு இருக்கும், அதுக்கும் வந்து ரீசன் வந்து ஒவ்வொரு ரிஜெக்ட் லிஸ்ட்டு பக்கத்துலேயே வந்து சொல்லியிருக்காங்க வித் நேமோட. ஓகே, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் டீட்டெயில்டாக வந்து மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் போன வருடம் வந்த நவம்பர் மாத தேனி மாவட்ட நீதிமன்றத்துக்கு யார் யாரெல்லாம் அப்ளை செய்தவங்களாக இருந்தாலும் அவர்களுக்கு இந்த பதிவை யூஸ் ப ஷேர் பண்ணுங்கள். ஆனால் அந்த பதிவு அதை பார்க்குறதுக்கு முன்னாடியே ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். எந்த ஒரு கோர்ட் ஜாபாக இருந்தாலும் சரி, நீங்கள் அப்ளை பண்ண உடனே வந்து ரிசல்ட் எதிர்பார்க்க முடியாது. இப்போ பார்த்துக்கோங்க நீங்களே, உதாரணத்துக்கு போன வருடம் நவம்பர் மாதம் வந்துச்சு. ஸோ இப்போ வந்து ஏப்ரல், கிட்டத்தட்ட இடையில ஃபோர் ஆர் ஃபைவ் மந்த் ஆச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு நாலு குறைந்தபட்சம் நான்கு மாதம்னாவது நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். அதுக்கப்புறம் தான் என்ன ஒரு டீட்டெயிலாக இருந்தால் அவங்க ஆஃபீஸில் அவங்க அஃபீஷியல் வெப்சைட்டில் மட்டும் தான் வெளியிடுவாங்க. மித்தபடி உங்களுக்கு ஒரு ஒரு மெசேஜ் வரதோ மெயில் வரதோ அந்த மாதிரி எதுவுமே வராது. அதனால் கோர்ட் ஜாபை பொறுத்த வரைக்கும் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு three or four month wait பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ரெகுலராக அவங்களோட அஃபீஷியல் வெப்சைட்டை போய் செக் பண்ணுங்கள். அஃபீஷியல் வெப்சைட்டை செக் பண்ணுறது ரொம்ப பெரிய கஷ்டமான விஷயம் கிடையாது. டேரெக்டாக கூகுள் ப்ரௌசர், க்ரோம் ப்ரௌசரோ இல்லைன்னா யூசி ப்ரௌசர் எதானா ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு டிஎன்இ கோர்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணி சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தோன்னே ஃபஸ்ட்லேயே வரும் Tamil Nadu district court in India அப்படின்னு சொல்லிட்டு அஃபீஷியல் வெப்சைட்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்லேயே வரும். அதை ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணோன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆல்மோஸ்ட் ஆல் ஓவர் தமிழ்நாடுக்குள்ளே எல்லா மாவட்டங்களும் இதில் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் எந்த மாவட்டமோ, இப்போ நீங்கள் தேனி மாவட்டம்னா தேனி மாவட்டத்தை கிளிக் பண்ணிக்கலாம். திண்டுக்கல்னா திண்டுக்கல், மதுரைனா மதுரை, விருதுநகர்னா விருதுகுடி, தஞ்சாவூர்னா தஞ்சாவூர், திருநெல்வேலி திருநெல்வேலி, இந்த மாதிரி உங்கள் நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் அந்த டிஸ்ட்ரிக் இதில் இருக்கும். அதில் போயிட்டு தேனி அப்படி நம்ம வந்து தேனிக்கு தான் வந்திருக்கு செலெக்ஷன் லிஸ்ட்டு. ஸோ தேனிக்கு இப்போ நம்ம கிளிக் பண்ணுறோம். இப்போ தேனி தேனி மாவட்டத்தினுடைய அஃபீஷியல் நீதிமன்றத்துக்கு நம்ம வெப்சைட்டுக்கு வந்து இப்போ வந்தாச்சு நம்ம. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் நோட்டிஃபிகேஷனில் நோட்டிஃபிகேஷனில் இருக்காது. லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்னரில் வந்து மேலே போயிட்டே இருக்கும். ஸோ இதில் தான் வந்து எல்லா அனௌன்ஸ்மெண்ட்டும் வெளியிடுவாங்க. எப்படின்னா அப்ளை பண்ணதுக்கு ஆஃப்டர் ஃபார் ஃபோர் அல்லது ஃபைவ் மந்த் ஆகும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் வந்து இந்த லேட்டஸ்ட் நியூஸில் வந்து அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் வெளியிடுவாங்க, லேட்டஸ்ட் அனௌன்ஸ்மெண்ட். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக போயிட்டுருக்கு. ஒவ்வொன்றும் நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மசால்ஜி not eligible, மசால்ஜி எலிஜிபிள் லிஸ்ட்டு அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒவ்வொன்றா உங்களுக்கு டெவலப் பண்ணி நான் காட்டுறேன். ஸோ அந்த ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாம் ரெக்ரூட்மெண்ட் ஷெடியூல்டு வந்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கப்புறம் வந்து யாரெல்லாம் எலிஜிபிள், யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லை, அதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். சரி, இது போய்கிட்டே இருக்குது, அது வரட்டும். ஓகே, எக்ஸாம் ஷெடியூல் நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம பார்த்துடலாம்.
செலக்ட் ஆனவங்க செலக்ட் ஆனவங்களுக்கான எக்ஸாம் ஷெடியூல் இது. ஸோ செலக்ட் ஆனவங்க இது கரெக்டாக எப்போ வந்திருக்கு இந்த நோட்டிஃபிகேஷன் அப்படின்னா மூணு பதினொன்று ரெண்டாயிரத்து பதினெட்டு அன்றைய தேதிக்கு வந்திருக்கு. போன வருடம் முதன்மை மாவட்ட நீதிமன்றத்திலேருந்து பதவிகள் கீழ்காணும் பதவிகளுக்கான வேலைவாய்ப்புகள் என்னென்ன பதவி? துப்புரவு பணியாளர், ஸ்வீப்பரு, அதாவது சுகாதார பணியாளர், சானிட்டரி ஒர்க்கரு, ஜெராக்ஸ் இயந்திரம் இயக்குவோர், மசால்ஜி, இரவு காவலர், இந்த ஐந்து பதவிக்கான வேலைவாய்ப்பு தான் நம்ம வந்து அப்ளை பண்ணுது. ஸோ இதுக்கான தேர்வு நாள் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. செலக்ட் ஆனவங்களுக்கான அடுத்த கட்ட ப்ராசஸ் இது வந்து செலக்ட் ஆனவங்க அடுத்தது தேர்வு நாள் எப்போ நடக்குது அப்படின்னா ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அடுத்த மாதம் ரெண்டாம் தேதி. அதில் கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் அந்த கரெக்டாக பத்து மணிக்குள்ளே வந்து அங்கே வந்து ஆஜராயிரணும் அந்த தேர்வு. அதை இது எங்கே நடைபெறுதுன்னா தேர்வு நடைபெறுகிற முதன்மை மாவட்ட நீதிமன்றம் தேனி மாவட்டம் தான் நடக்குது. ஸோ எல்லா டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் சரி, எந்த டிஸ்ட்ரிக்டாக இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாக தேனி மாவட்டம் தான் நீங்கள் போகணும். அங்கே காலையில் பத்து மணிக்குள்ளே வந்து நீங்கள் வந்து உள்ளே போய்ட்டு ஆஜராயிரணும். ஓகேங்களா? அதே போல் துப்புரவு பணியாளருக்கு ரெண்டாம் தேதி அண்டு ஜெராக்ஸ் இயந்திரம் ஆப்ரோவுக்கு ரெண்டு முதல் நாலு நாலாம் தேதி வரையும் நடக்குது. மசால்ஜி வந்து ஆறாம் தேதி நடக்குது. ஆனால் இரவு காவலருக்கு வந்து ஏழாம் தேதி நடக்குது. ஸோ எல்லா போஸ்ட்டுக்கும் விண்ணப்பிச்சவங்க எல்லா போஸ்ட்டுக்கும் நீங்கள் போயிட்டு வந்து தான் ஆகணும். இல்லை அங்கேயே நீங்கள் ஸ்டே பண்ணுறதுனால ஸ்டே பண்ணிக்கலாம். இதுக்கு ட்ராவல் அலவன்ஸு டிஏ கிடையாது, டிஏ வந்து கிடையாது. நம்மளோட சொந்த ஓன் காசை போட்டு தான் நீங்கள் ட்ராவல் பண்ணிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா? இப்போ வந்து செலக்ட் செலக்ட் ஆனவங்க லிஸ்ட்டு அண்ட் ரிஜெக்ட் ஆன லிஸ்ட்டு, அதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டருக்கான எலிஜிபிலிட்டி லிஸ்ட் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸோ ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டருக்கு எலிஜிபிலிட்டி லிஸ்ட் வந்து நான் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஸோ ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் ஸோ யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அரியலூரை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க name with father name, so date of பர்த்தோட கொடுத்துருக்காங்க. அண்ட் அப்ளிகேஷன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட நேமு உங்கள் ஃபாதர் நேம் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் அது உங்களுடைய பெயர் தான். ஓகேங்களா? ஸோ அரியலூரை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் அண்ட் சென்னையை பொறுத்த வரைக்கும் எந்த நபருக்கெல்லாம் எலிஜிபிள் அண்ட் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் தாண்டி கூடலூர், தருமபுரி, திண்டுக்கல், இந்த மாதிரி ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸ் கொடுத்துருக்காங்க யார் யாரெல்லாம் எலிஜிபிள் அப்படின்னு சொல்லிட்டு. எலிஜிபிள் லிஸ்ட்டு கீழேயே வந்து ரிஜெக்ட் லிஸ்ட்டும் இருக்கும். அதை நம்ம அடுத்து நான் உங்களுக்கு இப்போ ரிஜெக்ட் இப்போ இதே அதாவது இந்த ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் பதவிக்கான ரிஜெக்ட் ஆனவங்க லிஸ்ட்டை நம்ம பார்க்கலாம். அது எதனால் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து not eligible வந்து கிளிக் பண்ணியிருக்கேன். அந்த ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் எலிஜிபிள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தலாம். ஸோ இதான் வந்து not eligible. Not எலிஜிபிளை பொறுத்த வரைக்கும் இந்த பதவிக்கு யார் யாரெல்லாம் தகுதி இல்லை, யார் யாரெல்லாம் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இதே அதே போல் district wise, name wise, father name wise வந்து கொடுத்துருக்காங்க. இன்க்ளூடிங் அப்ளிகேஷன் நம்பர் வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் இதில் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு நாட் எலிஜிபிளுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கார்னரில் வந்து கொடுத்துருக்காங்க. Not having a prior experience.
அதாவது வந்து போதுமான அளவு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. இதுக்கு வந்து இந்த ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டரை பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் மந்த் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். சிக்ஸ் மந்த்து நீங்கள் இதுக்கு முன்னாடி ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டராக ஒர்க் பண்ணதுக்கான ஒரு சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும்தான் அந்த ஜெராக்ஸ் மிஷின் ஆப்ரேட்டர் பதவிக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். ஸோ அப்படி இருக்கிறப்போ இந்த பதவிக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் இல்லாமல் யாரெல்லாம் விண்ணப்பித்திருக்கோ அவங்க எல்லாத்தையும் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. இதே போல் இப்போ இன்னொரு போஸ்ட், இப்போ ஸ்வீப்பர் அப்படின்னா அந்த பதவிக்கு வந்து பார்த்திங்கன்னா ப்ரியாரிட்டி உள்ளவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கொடுத்துருவாங்க. இந்தந்த பதவி இந்தந்த ப்ரியாரிட்டி உள்ளவங்க மட்டும்தான் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாரி ப்ரியாரிட்டி இல்லாதவங்க அதை அப்ளை பண்ணும் பட்சத்தில் so not priority not eligible அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த பதவிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் ஒரு சில போஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப் அதிகபட்சம் ஏஜ் லிமிட்டை தாண்டி, ஸோ அதிகபட்சம் எஸ்சிஎஸ்டிக்கு இவ்வளோ தான் வயது வரமுன்னு சொல்லிட்டு இருக்குது அப்பர் ஏஜ் லிமிட்டு, அதையும் தாண்டி உள்ளவங்க அப்ளை பண்ணும் பட்சத்தில் அவங்களுக்கு ரிஜெக்ட் ஆயிருக்கு. அண்ட் மினிமம் பதினெட்டு வயசு ஆகாதவங்க பதினேழு வயசு உள்ளவங்க அப்ளை பண்ணி ட்ரை பண்ணியிருக்காங்க, அவங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆயிருக்கு. இதுதான் வந்து ரிஜெக்ட் பண்ணதுக்கான காரணம். ஸோ ரிஜெக்ட் ஆனதை பற்றி கவலை விடுங்க, எக்கச்சக்கமான கோர்ட் ஜாப் இப்போ அவைலபிளாக இருக்குது நமக்கு. ஒன்று விட்டு ஒன்று போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கும். கோர்ட் ஜாப்பை பொறுத்த வரைக்கும் ஈஸியாக வந்து பாஸ் ஆகலாம். அண்ட் இன்டர்வியூ போஸ்ட்டுகளில் மோஸ்ட்லி வந்து கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. ஸோ நான் முன்னே சொன்னது போலவே யாரெல்லாம் செலக்ட் யாரெல்லாம் செலக்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி செக் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். அண்ட் அதுக்கப்புறம் அப்ளை பண்ண எந்த கோர்ட் ஜாபாக இருந்தாலும் நான் ஆரம்பத்திலே சொன்னது போல் அந்த மாதிரி வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ எதனா அப்டேட் எதுவும் வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா மறக்காம நம்ம வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இந்த மாதிரி கோர்ட் ஜாபை பொறுத்த வரைக்கும் ஏதாவது இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிய வந்துச்சு, என்ன டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலோட அபவுட் பேஜில் மெயில் ஐடி இருக்குது, அங்கே போய்ட்டு நான் எனக்கு வந்து மெயில் பண்ணுங்கள். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை டீட்டெயில்டாக வீடியோ போட்டு வந்து ட்ரை பண்ணுறேன். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருன்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலில் செக் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவில் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ தயவு செஞ்சு கிளிக் பண்ணி பாருங்கள் யாரெல்லாம் ரிஜெக்ட் ஆனதுன்னு. ஓகே, மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். டாடா, பாய்.